ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையை, உன்னிடம் எப்போது பேசியே ஆகணும். தங்கமே, நான் சொல்வதை கேள். எல்லாவற்றையும் நீ செய்துட்டு எப்படி நீ எந்தவித சலனமும் இல்லாமல் என் நாமத்தினை சொல்வது மட்டும் இல்லாமல் என் கிட்டேயே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாயே. பரவாயில்லை மகளே, நான் அதை கூட ஏற்றுக்கொள்கிறேன். உன் மனதில் பலவித கவலைகளையும் நீ செய்த ஒரு சில தவறைகளையும் போட்டு குப்பையா வச்சிருக்கிறையே. முதலில் அந்த குப்பையை தூக்கி எறி என்றுதான் சொல்கிறேன். உன் மனதில் உள்ள ஒரு சில தவறான எண்ணங்களை நீக்கிவிடு. ஒரு சில காரணத்தால் தான் அந்த தவறான எண்ணங்கள் உன் மனதில் ஓடிக்கொண்டிருக்கிறது. எனக்கு தெரியும் நீ அருமையான பிள்ளை என்று. எனக்கு தெரியும் நீ நல்ல குணம் படைத்த பிள்ளை என்று. ஆனால் ஒருவித பேச்சால் உனக்கு ஏற்பட்ட அவமானத்தால் தலைகுனிந்து நிற்கிறாய். நீ தலைகுனியக்கூடாது, நீ தலைகுனியக்கூடாது. அவர்கள்தான் குனியணும். ஆனால் அவர்களை எப்போ குனிய வைக்க வேண்டுமோ அப்போ குனிய வைக்கிறேன். நீ ஏன் குனிகிறாய்? குட்ட குட்ட குனிய வைத்து விட்டார்கள் என்றால் நீ குனிந்து விடலாமா? சலித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, எதையும் சமாளித்து சாதித்து வாழ்வதுதான் வாழ்க்கை. மலைத்து வாழ்வதல்ல வாழ்க்கை, பிறர் மதிக்க வாழ்வதுதான் வாழ்க்கை. தனித்து வாழ்வதல்ல வாழ்க்கை, தனித்தன்மையோடு வாழ்வதுதான் வாழ்க்கை. மகிழ்ச்சியான வாழ்க்கை வாழணும்னா நீ சூழ்நிலையை மாற்று அல்லது சூழ்நிலைக்கேற்ப நீ மாறிவிடு. அதை விட்டுட்டு தலைகுனிந்து நிற்கிறாய். இதற்கிடையில் என் மீது வேறே உரிமையாக கோபித்துக் கொள்கிறாய். உரிமையாக கோபித்துக்கொள், வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் உன்னுடைய கோபமானது வேறு விதமாக மாறிவிடக்கூடாது. வாழ்க்கையில் யாரோடும் உன்னை எப்போதும் ஒப்பிட வேண்டிய அவசியமே இல்லை. உனக்கு ஒரு திறமை இருக்கிறது. அதனால் நீ பல சாதனைகள் செய்து முடிக்கப் போகிறாய். உன்னிடம் என்னென்ன அருமையான ஒரு பண்பு இருக்கிறது என்பது தெரியுமா? உனக்கு தெரியுமா என்று தெரியவில்லை, எனக்கு தெரியும். பிறரை காட்டிலும் அதிகமாக அறிந்து கொள்ள முயல்கிறாய். பிறரை காட்டிலும் அதிகமாக உழைக்க கற்றுக்கொள்கிறாய். பிறரை காட்டிலும் பிறரிடம் இருந்து எதிர்பார்ப்பதை குறைக்க முயற்சி செய்கிறாய். அவ்வளவுதான். பின்னென்ன தங்கமே, உன் இலக்கே எளிதாகிவிடுமே. உன் எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறிவிடுமே.
என் பிள்ளையான உனக்கு பிடித்தமான விஷயம் என்றால் அது மகிழ்ச்சியாக இருப்பதுதான். மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும் என்று யார்தான் விரும்ப மாட்டார்கள்? மகிழ்ச்சியான தருணம் வந்தாலே எல்லோருடைய மனதும் துள்ளி குதிக்க ஆரம்பிக்கத்தானே செய்யும். உன் மனமானது நொறுங்கி போய் உள்ளது. நல்ல மனிதர்களை நீ காயப்படுத்தினால் சரிக்கு சரியாக நின்று ஒருபோதும் சண்டை போட மாட்டார்கள். ஆனால் சத்தம் இல்லாமல் உன்னிடம் இருந்து விலகி வெகு தூரம் சென்று விடுவார்கள். என் பிள்ளை என்பதால் உரிமையோடு சொல்கிறேன், கேட்டுக்கோ. நேர்மையாக இருப்பவரிடம் ஒரு கர்வம் இருக்கத்தான் செய்யும். துணிச்சலாக பேசுபவரிடம் ஒரு உண்மை இருக்கத்தான் செய்யும். தப்பு செய்யாதவர்களிடம் ஒரு தைரியம் இருக்கும். தங்கமே, ஏன் கவலைப்படுகிறாய்? மதிப்பு கொடுக்க தெரியாதவன் ஏழையாக இருந்தாலும் சரி, பணக்காரனாக இருந்தாலும் சரி, அவன் பக்கத்தில் கூட நீ நிற்கக்கூடாது. நான் சொல்வதை கேள். நீ வேண்டியதை விட நான் தரவிருக்கும் வாழ்க்கை பெரிது. பொறுமையோடு இரு. வளர்வதற்கு உண்டான சூழல் இல்லாத இடத்தில் பட்டுப்போவது தாவரம் மட்டுமல்ல, அன்பும் தான் தங்கமே. ஏன் இதை தெரிந்து கொள்ள மாட்டேங்கிறாய், அறிந்து கொள்ள மாட்டேங்கிறாய்? ஒருவனோட செயல் பிடிக்கவில்லை என்றால் அவர்களை பார்த்து கோபப்படுவதை விட அவர்களுக்கு கொடுக்கும் முக்கியத்துவத்தை படிப்படியாக குறைச்சிக்கோ. நான் சொல்வது புரிகிறதா? இனி உனக்கு ஒவ்வொன்றாக நல்லது நடக்கத் தொடங்கும். நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். எந்த அளவுக்கு நீ என் மீது நம்பிக்கை வைக்கிறாயோ அந்த அளவுக்கு நிச்சயமாக நான் உன்னை காப்பேன். என்னை முழுவதுமாக நம்பி சரணடைந்த உனக்கு உன் குடும்பம் முழுவதையும் காக்கும் பொறுப்பு இப்போது என்னுடையதாகிவிட்டது. வெற்றியோ தோல்வியோ கவலைப்படாதே. உயர்வோ தாழ்வோ எது பற்றியும் எண்ணாதே. என்னை முழுவதுமாக நம்பிவிட்டாய்தானே, நான் பார்த்து கொள்கிறேன் தங்கமே. கவலைப்படவே கூடாது. அனைத்திற்கும் பொறுப்பு நான் தான். என் நிலை எப்போது மாறும் என்ற உன் ஏக்கம்தான் நான் அறிந்து கொண்டேனே. உன் நிலை நீ நினைத்ததை விட சிறப்பாக மாறும். சீரும் சிறப்புமாக நிச்சயமாக மகிழ்ச்சியாக வாழ்வாய் தங்கமே. இதில் எந்தவித சந்தேகமும் இல்லை. வாழ்க்கையில் நீ ஒன்றை அடைய வேண்டுமென்றால் அதற்கு முதலில் தேவை நீ அடையப் போகும் விஷயத்தை ஆழமாக நம்பணும். அந்த ஆழ்ந்த நம்பிக்கையின் அடுத்த கட்டமாக உன் எண்ணங்களும் சிந்தனைகளும் செயல்களும் அதை நோக்கி சென்று கொண்டே இருக்கணும். முக்கியமாக அந்த விஷயத்தை நீ அடைந்து விட்டதாக உணரணும். ஒரு காலகட்டத்தில் நீ எதை நினைத்து தன்னம்பிக்கையோடு உன் எண்ணங்களையும் செயல்களையும் சிந்தித்து கொண்டிருந்தாயோ அதே போல் நிஜத்திலும் உன்னை தேடி வரும். இது நிதர்சனமான உண்மை. உன்னுடன் கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே. உன்னுடன் வந்த கடந்த காலத்தை திரும்பி பார்க்காதே. அந்த வழியில் நிச்சயமாக நீ செல்லப் போவதில்லை.
உன்னை சுற்றி எதிரி நிறைய பேர் இருக்கிறார்கள். எதிரியிடம் சண்டை போடு, ஆனால் ஜெயித்து விடுவாய். துரோகியிடம் மட்டும் சண்டை போடக்கூடாது, தோற்று போவாய். உன் சாய் சொல்வது ஒதுங்கிக் கொள்வதுதான் விவேகம் என்று சொல்கிறேன். எதிரி நெஞ்சில் குத்துவான், துரோகியோ முதுகில் குத்துவான். எதிரிக்கும் துரோகிக்கும் வித்தியாசத்தை தெரிஞ்சுக்கொள். சற்று விழித்திரு. உண்மையாக இருக்கிறேன் என்று எண்ணி எண்ணி ஊமையாக இருந்துவிடக்கூடாது. மதிக்க மாட்டார்கள், உன்னை மிதித்து விடுவார்கள். கவனமாக இரு. அலட்சியம் செய்பவர்களிடத்தில் மீண்டும் மீண்டும் அன்பை தேடுவதில் அவமானத்தை தவிர வேறு எதுவும் உடனடியாக உனக்கு கிடைத்து விடாது. எதிரி பறித்த குழியில் இருந்து தப்பியவர்கள் ஏராளம் ஏராளம். உடன் இருப்பவர்கள் பறித்த குழியில் இருந்து தப்பியவர்கள் இதுவரை யாருமே இல்லை. உண்மைதானே தங்கமே? வாழ்க்கையில் நீ செய்யும் மிகப்பெரிய சாதனை என்னன்னு தெரியுமா? முடிந்தவரை அடுத்தவர்களை வேதனைப்படுத்தாமல் வாழ்வதுதான் உன் வாழ்க்கையில் நீ செய்யும் மிகப்பெரிய சாதனை. ஏன்னா வெற்றிக்கும் முடிவல்ல, தோல்விக்கும் முடிவல்ல. வெற்றி என்பது முடிவும் அல்ல, தோல்வி என்பது வீழ்ச்சியும் அல்ல. இரண்டுமே அடுத்த கட்ட வளர்ச்சிக்கானது. மனத்துணிவோடு போராடும் உன்னிடத்தில் தோல்வியும் ஒரு நாள் தோற்று போகப் போகிறது. பொறுத்திருந்து பார். உனக்கு இப்போது சோதனை அதிகமாக இருக்கிறது. சோதனை அதிகமாக இருந்தால் உனக்கு இன்பம் பெரிய அளவில் வரப்போகிறது என்றுதான் அர்த்தம். கவலைப்படாதே. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாய்ராம்.